பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே டுவெல் எக்ஸசைஸ். அதாவது என்னன்னா, ஒரு ஃபுட் ட்ராப் இருக்கு, காலை தூக்கி வச்சு நடக்க முடியல, அவங்களுக்கு என்ன எக்ஸசைஸ்? இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது பேண்டு இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு பெரிய நல்ல டவல் இருக்க மாதிரி எடுத்துக்கணும். இப்படி உக்காந்துக்கணும். இப்போ அவங்களுக்கு வீக்னஸ் வந்து ரைட் சைடு இருக்கு அப்படின்னா அந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு நமக்கு வந்து ரைட் சைடு வீக்னஸ் இருந்தால் கையில ஆல்மோஸ்ட் வீக்னஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி வச்சுட்டு லெஃப்ட்ல பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இதை நல்லா இப்படி தள்ளணும். தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா இதில் இழுக்கணும். நல்லா இப்படி தள்ளிட்டு இதில் இப்படி இழுத்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணோம்னா ஈஸியாக அந்த டார்சி ஃபிளெக்ஷன் இப்படி மேலே வர மூமெண்ட் வந்து இனிஷியலாக ஃபர்ஸ்ட் இப்படி நல்லா தள்ளணும். தள்ளிட்டு இந்த பேண்டை மேலே இழுத்து பிடிச்சிக்கணும். இது ஒரு எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் இது பேர் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் எக்ஸசைஸர். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு இதில் காலை நல்லா வச்சுட்டு மெல்ல ஜென்டிலாக அழுத்த முயற்சி பண்ணணும். அப்படி எவ்வளோ முடியுதோ இந்த அளவுக்கு அழுத்தலாம். ஸோ அது வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் அதை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெல்ல பண்ணலாம். இது பண்ணும்போது ஏதாவது சப்போர்ட் வச்சுட்டு பண்ணணும். ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி த்ரீ டைம்ஸ் பெர் டே ஒவ்வொரு எக்ஸசைஸும் ஒரு twenty to twenty five times பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபுட் ட்ராப் வந்து ஓவரால் பீரியட்ல ரெக்கவரி ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸசைஸ் முடிஞ்சுன்னா இந்த மாதிரி டோலையும் ஹீல்லையும் ட்ரை பண்ணலாம். இது லாஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்க. ஒன்றுமே இல்லாதவங்க ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.